நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஒரு சில நிகழ்வுகள் நடந்திருக்கலாம். ஆனால் அந்த நிகழ்வுகள் சாதாரணமா அல்லது பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்ல வந்த ரகசியமா? சில நேரங்களில் யாரும் சொல்லாமல் ஒரு விசித்திர உணர்ச்சி வரும். சில நாட்களில் அனைத்தும் திடீரென எளிதாக நடக்கத் தொடங்கும். அல்லது உங்கள் மனசுக்குள் விளக்கம் தர முடியாத அமைதி, சந்தோஷம் தோன்றும். நீங்கள் யோசிச்சதுண்டா, ஏன் இப்படி நடக்குது? அல்லது இந்த மாற்றம் என்ன சொல்லுது? பிரபஞ்சம் எப்போதும் நம்முடன் பேசிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் அந்த செய்தியை புரிந்து கொள்ளும் கண்கள் இருந்தால்தான் வாழ்க்கை முழுவதும் மாறிவிடும். இந்த வீடியோவில் அந்த மர்மமான அறிகுறிகளை உங்களோடு பகிர இருக்கிறேன். வீடியோவை கடைசி வரை பார்த்து லைக் செய்து பிரபஞ்சத்திற்கு நன்றி என காமெண்ட் செய்யுங்கள். ஏனெனில் இதில் வரும் விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையை ஆச்சரியப்படுத்தும். அறிகுறி ஒன்று, திடீர் மணி ஒலி அல்லது சங்கீதம் கேட்பது. நண்பர்களே, சில சமயம் வீட்டில் யாரும் இல்லாமல் திடீரென ஒரு மணி சப்தம் காதில் விழுந்ததுண்டா? அல்லது எங்கும் இசை இயங்காத போது சங்கீதம் போல நம்மை சுற்றி ஒலி பரவுவது போல தோன்றியதுண்டா? இது சாதாரண கற்பனை அல்ல. இது பிரபஞ்சம் தரும் ரகசிய சிக்னல். வேதங்களில் மணி ஒலி என்பது ஆகாச தத்துவத்தின் அதிர்வு என்று சொல்லப்படுகிறது. காற்றில் உலாவும் அந்த சப்தம் பிரபஞ்சத்துடன் நம்முடைய மனதை இணைக்கிறது. ஓம் என்கிற பிரணவநாதம் எத்தனை லட்சம் ஆண்டுகளாக உலகத்தை தாங்கி நிற்கிறது என்று நம்பப்படுகிறது. அந்த அதிர்வுகள் நம்மை தொட்டபோதுதான் திடீரென மணி சத்தம் போல நம்மால் உணரப்படுகிறது. அதுவே ஜோதிட ரீதியில் பார்த்தால் குரு கிரகம் வலுப்பெறும் காலத்தில மனித மனம் சப்தங்களை மிகவும் துல்லியமாக கேட்கும் நிலைக்கு வரும். அதனால்தான் அந்த நேரத்தில மணி சத்தம் அல்லது சங்கீதம் காதில் விழுகிறது. இது ஒரு சின்னம். உங்கள் வாழ்க்கையில் தடைகள் கரைந்து செல்வ வளம் நுழையப் போகிறது என்பதற்கான அடையாளம். புராணங்களில் கூட ஒரு கதை உண்டு. லட்சுமி தேவியை வரவேற்க விஷ்ணுவின் உலகத்தில் மணி ஒலிகள் தொடர்ந்து முழங்கின. அந்த சத்தம் வந்த இடம்தான் சுப இடமாக கருதப்பட்டது. அதனால்தான் இன்று கூட கோவில்களில் மணி அடிக்கிறோம். மணி ஒலி வந்த இடத்தில் ஆசுர சக்திகள் விலகும், தெய்வீக சக்திகள் வந்து நிற்கும். உண்மையான வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட அனுபவம் சிலருக்கு நேரிடும். யாரோ ஒருவர் கடன் சுமையால் கவலையில் இருக்கும்போது திடீரென மணி சத்தம் கேட்கிறது. அந்த நாளில் அவர் மனதுக்குள் அமைதி வருகிறது. ஒரு வாரத்துக்குள் கடன் தீர்வு கிடைத்து விடுகிறது. இது சம்பவம் அல்ல, இது பிரபஞ்சத்தின் சப்ளெட் கம்யூனிகேஷன். மேலும் ஒரு விஷயம், மணி சத்தம் கேட்கும் போது உங்கள் மனதில் அமைதி தோன்றினால் அது மிகப்பெரிய அறிகுறி. ஏனெனில் பிரபஞ்சம் உங்களுக்காக ஒரு நிதி வாய்ப்பை உருவாக்கி கொண்டிருக்கிறது. அந்த அமைதியே உங்களை தயார்படுத்துகிறது. அறிகுறி இரண்டு, காற்றின் திசை மாறுவது. நண்பர்களே, காற்று என்பது வெறும் இயற்கையின் ஓட்டம் மட்டுமல்ல.
வேதங்கள் காற்றை வாயு தத்துவம் என்று அழைக்கின்றன. அது உயிரின் மூச்சு, உயிரின் நம்பிக்கை. சில சமயம் நாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது எந்த ஜன்னலும் திறக்காத போது கூட ஒரு காற்று வந்து நம்மை தொட்டுச் செல்கிறது. அது வெறும் காற்றல்ல, அது பிரபஞ்சத்தின் மெசேஜ். ஜோதிட ரீதியில் குரு கிரகம் வலுப்பெறும் போது வாழ்க்கையின் திசை மாறும். அந்த மாற்றத்தை மனித மனம் உணர முடியாது. ஆனால் இயற்கை உணர்ந்து விடுகிறது. அதனால்தான் அந்நேரத்தில் காற்றின் திசை திடீரென மாறுகிறது. புராணங்களில் ஹனுமான் தான் காற்றின் சின்னம். ஹனுமான் எங்கு போனாரோ அங்கே வெற்றி, வளம் வந்தது. அதே போல உங்கள் வீட்டில் காற்று திடீரென நுழைந்தால் அது புதிய வாய்ப்புகள் நுழையப் போகின்றன என்பதற்கான சின்னம். பலர் சொல்வார்கள், ஒரு நாள் வீட்டுக்குள் குளிர்ந்த காற்று வீசியது, அதன் பின் வியாபாரத்தில் பெரிய முன்னேற்றம் ஏற்பட்டது. இது சாதாரண சம்பவம் இல்லை. இது பிரபஞ்சத்தின் சப்லெட் சிக்னல். அறிகுறி மூன்று, திடீரென ஒளி தோன்றல். சில நேரங்களில் வீட்டின் ஓரத்தில் விளக்கு ஏற்றவில்லை என்றாலும் ஒரு மூலையில் ஒளி பிரகாசிப்பதைப் போல தோன்றும். அது சில வினாடிகள் மட்டுமே நீடிக்கும். ஆனால் அந்த தருணத்தில் மனதில் ஒரு அமைதி, ஒரு சாந்தம் உண்டாகும். வேதங்களில் ஒளி என்பது அக்னி தத்துவம். அக்னி இல்லாமல் எந்த யாகமும் நடைபெறாது. அதனால்தான் ஒளி தோன்றும் இடத்தில் தெய்வீக சக்தி வந்து நிற்கும். ஜோதிட ரீதியில் சூரியன் வலுப்பெறும் போது நம்மை சுற்றி ஆற்றல் அதிகரிக்கும். அதனால்தான் அந்த நேரத்தில் ஒளி தோன்றுவதைப் போல நமக்கு தெரியும். புராணங்களில் லட்சுமி தேவியை வரவேற்க தீபம் ஏற்றுவார்கள். ஏனெனில் ஒளி இருக்கும் இடத்தில்தான் லட்சுமி தங்கியிருப்பார். ஆகையால் வீட்டில் திடீரென ஒளி தோன்றினால் அது பண வரவு நுழைவதற்கான அடையாளம். நிஜ வாழ்க்கையிலும் பலர் அனுபவிப்பார்கள். கடின நிலையில் இருந்தபோது ஒரு அறையில் ஒளி பிரகாசித்தது போல தோன்றியது. அதன் பின் வேலை வாய்ப்பு கிடைத்தது. இது சாதாரணமல்ல, இது பிரபஞ்சத்தின் செய்தி. அறிகுறி நான்கு, தண்ணீர் தொடர்பான சின்னங்கள். தண்ணீர் இல்லாமல் வாழ்க்கை இல்லை. அதனால்தான் வேதங்களில் நீர் அமுதம் என்று சொல்லப்படுகிறது. சில சமயம் திடீரென மழை பெய்து உங்கள் வீட்டு முற்றத்தை நனைக்கும், அல்லது கிணறு டாங்கி நிரம்பிவிடும். சில நேரங்களில் வீடு அருகே தண்ணீர் ஊற்று வெளிப்படும். இவையெல்லாம் செல்வம் ஓடும் முன்வரும் சின்னங்கள். ஜோதிடத்தில் சந்திரன் வலுவாக இருக்கும்போது தண்ணீரின் சக்தி அதிகரிக்கும். அதனால் அந்த நேரத்தில் நீருடன் தொடர்புடைய சின்னங்கள் அதிகமாக தோன்றும். புராணங்களில் கங்கை நதி எப்போதும் செல்வத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. ஆகையால் வீட்டில் திடீரென நீர் ஓடுவது அல்லது நிரம்புவது அது கங்கை தாயின் ஆசி என்று கருதப்படுகிறது. மனித வாழ்க்கையிலும் பலர் சொல்வார்கள், எங்கள் வீட்டில் தண்ணீர் கசிவு பிரச்சனை வந்தது, அதன் பின் வியாபாரம் வளர்ந்தது. இது சின்னம். பிரபஞ்சம் முதலில் நீரை அனுப்பிவிட்டு பின்னர் செல்வத்தை கொடுக்கும். அறிகுறி ஐந்து, திடீர் பரிசு கிடைப்பது. சில சமயம் யாரும் காரணமின்றி நமக்கு ஒரு சிறிய பரிசு கொடுப்பார்கள். அது ஒரு புத்தகம், ஒரு மலர் அல்லது ஒரு சிறிய பொருள் கூட இருக்கலாம். அது பெரிதாக தோன்றாது, ஆனால் அதுவே பிரபஞ்சம் தரும் சின்னம். வேதங்களில் சொல்வது, தானம் பெற்றவன் வளம் பெறுவான். யாரிடமாவது பரிசு கிடைத்தால் அதுவே பெரிய செல்வத்தின் முன்னோடி.
ஜோதிடத்தில் குரு கிரகம்தான் தானத்தை குறிக்கும். குரு வலுப்பெறும் காலத்தில் நம்மை சுற்றி பரிசுகள் தானாக வந்து சேரும். புராணங்களில் குபேரன் தான் தெய்வங்களுக்கு செல்வம் பகிர்ந்தவர். அவர் அனுப்பிய பரிசுகள் எப்போதும் வளம் தரும். ஆகையால் யாரிடமாவது பரிசு கிடைத்தால் அது குபேரனின் அடையாளம். மனித வாழ்க்கையிலும் இதை உணர முடியும். ஒரு நாள் யாரோ ஒருவர் உங்களுக்கு ஒரு சிறிய பரிசு கொடுப்பார். அடுத்த வாரம் பெரிய வருமான வாய்ப்பு வந்து சேரும். இது சம்பவம் அல்ல, இது பிரபஞ்சத்தின் சிக்னல். அறிகுறி ஆறு, செல்வ தெய்வ சின்னங்கள் கண்ணில் படுதல். சில சமயம் எங்கே சென்றாலும் தொடர்ந்து ஒரே சின்னங்கள் கண்ணில் படும். சுவரில் லட்சுமி படம், புத்தகத்தில் விநாயகர் படம், தொலைக்காட்சியில் குபேரன் சிலை. இது எல்லாம் சாதாரணமல்ல. வேதங்கள் சொல்வது பிரபஞ்சம் எப்போதும் நம்மிடம் பேசிக்கொண்டே இருக்கும். ஆனால் நாம் தான் கவனிக்க மாட்டோம். அந்த சின்னங்களை அடிக்கடி காட்டுவது வாழ்க்கையில் செல்வம் வரப்போகிறது என்பதற்கான சிக்னல். ஜோதிடத்தில் குரு சுக்கிரன் வலுவாக இருக்கும்போது இந்த சின்னங்கள் அதிகம் தோன்றும். ஏனெனில் குரு அறிவை தருபவர், சுக்கிரன் செல்வத்தை தருபவர். புராணங்களில் லட்சுமி, விநாயகர், குபேரன் எங்கும் காணப்பட்டால் அந்த இடம் புனிதம் என்று கருதப்பட்டது. அதனால்தான் அந்த சின்னங்கள் கண்ணில் படும் இடத்தில் வளம் நுழையும். உண்மையான வாழ்க்கையிலும் இதை பலர் அனுபவித்திருப்பார்கள். தொடர்ந்து லட்சுமி படங்கள் கண்ணில் பட்ட பின் அவர்களது வீட்டில் எதிர்பாராத வருமானம் நுழைந்தது. அறிகுறி ஏழு, வீட்டில் குழந்தைகள் சிரிப்பு அதிகரித்தல். குழந்தைகள் சிரிப்பு என்பது தெய்வீக ஒளி. வேதங்கள் சொல்வது, குழந்தை சிரிக்கிறது என்றால் அதே தருணத்தில் தேவதைகள் நம்மை ஆசீர்வதிக்கிறார்கள். சில சமயம் வீட்டில் குழந்தைகள் திடீரென அதிகமாக சிரித்து விளையாடுவார்கள். அது சாதாரணம் அல்ல, அது வீட்டின் எரிசக்தி மாறிவிட்டதற்கான சின்னம். ஜோதிடத்தில் சந்திரன் குரு வலுவாக இருக்கும்போது குழந்தைகளின் சிரிப்பு அதிகரிக்கும். அது பண வரவின் சிக்னல். புராணங்களில் லட்சுமி தேவியை பாலக சிரிப்பு என்று அழைத்தார்கள். ஏனெனில் லட்சுமி வரும்போது வீட்டில் சிரிப்பு அதிகரிக்கும். மனித வாழ்க்கையிலும் இதை உணர முடியும். ஒரு குடும்பம் கடின நிலையில் இருந்தபோது குழந்தைகள் திடீரென சிரிக்கத் தொடங்கினர். அதன் பின் குடும்பம் வளம் பெற்றது. அறிகுறி எட்டு, உடலில் ஆற்றல் மாற்றம். சில சமயம் அதிகாலை நேரத்தில் தானாகவே கண் திறந்துவிடும். சோர்வு இல்லாமல் உடலில் ஆற்றல் பெருகும். இது பிரபஞ்சம் உங்களை வளம் ஏற்க தயார்படுத்தும் சின்னம். வேதங்களில் கூறுவது, மனிதனின் உடலில் வரும் ஆற்றல் மாற்றம் எப்போதும் பெரிய மாற்றத்தை குறிக்கும். ஜோதிட ரீதியில் சூரியன் குரு வலுப்பெறும்போது இந்த ஆற்றல் மாற்றம் ஏற்படும். அது பணவரவின் முன்னோடி. புராணங்களில் விஷ்ணு, லட்சுமி இருவரும் சேர்ந்து வாழும் இடத்தில் எப்போதும் ஆற்றல் சுழலும் என்று சொல்லப்படுகிறது. மனித வாழ்க்கையிலும் இதை காணலாம். ஒருவர் சோர்வாக இருந்தபோது திடீரென உற்சாகமாக மாறினார். அதன் பின் அவருக்கு வேலைவாய்ப்பு கிடைத்தது. அறிகுறி ஒன்பது, பழைய கடன் தானாக முடிவது. பழைய கடன் வாழ்க்கையில் பெரிய சுமை. ஆனால் சில சமயம் யாரும் முயற்சி செய்யாமல் அந்த கடன் திடீரென தீர்ந்துவிடும். இது பிரபஞ்சம் தரும் பெரிய சின்னம். வேதங்களில் சொல்வது, கடன் தீர்ந்த இடத்தில் லட்சுமி தங்கிவிடுவார். ஜோதிடத்தில் சனி குரு சேர்ந்து வலுப்பெறும்போது கடன் பிரச்சனைகள் முடிந்து செல்வம் நுழையும். புராணங்களில் விநாயகர் தடைகளை நீக்குவார். அவர் ஆசீர்வாதம் கிடைத்தால் கடனும் நீங்கி வளமும் சேரும். மனித வாழ்க்கையிலும் பலர் அனுபவித்திருக்கிறார்கள். கடன் சுமை இருந்தபோது திடீரென யாரோ ஒருவர் உதவி செய்து அந்த கடன் முடித்து விட்டார். அதன் பின் வியாபாரம் வளர்ந்தது. அறிகுறி பத்து, நல்ல நேரம் திடீரென சரியாக அமைவது. சில சமயம் வாழ்க்கையில் எல்லாம் சுலபமாக நடக்கத் தொடங்கும். முன்பு சிக்கியிருந்த வேலைகள் திடீரென முடிந்துவிடும். தடைகள் அகலும். இது பிரபஞ்சத்தின் மிகப்பெரிய சின்னம். வேதங்களில் சொல்லப்பட்டுள்ளது, நேரம் மாறினால் வாழ்க்கை மாறும். ஜோதிடத்தில் குரு சுக்கிரன் நல்ல பாவங்களில் வந்தால் எல்லா வேலைகளும் சுலபமாக நடக்கும். அதே நேரத்தில் பணவரவும் குவியும். புராணங்களில் குரு மகரிஷி எப்போதும் நேரத்தை சரியாக்குவார் என்று சொல்லப்படுகிறது. அவர் ஆசீர்வாதம் கிடைத்த இடத்தில் வளம் வரும். மனித வாழ்க்கையிலும் பலர் சொல்வார்கள், முன்பு எதுவும் சுலபமாக நடக்கவில்லை, ஆனால் ஒரு நாள் முதல் எல்லாமே சரியாக ஆரம்பித்தது. இதுவே செல்வம் வரப்போகும் நேரம்.